அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், உணவு சாப்பிடும்போது 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ 12 நிமிஷமோ தயவுசெய்து மொபைல் பார்க்காமல் டிவி பார்க்காமல் சாப்பிட பழகும். நான் இந்த தவறை செஞ்சிட்ருந்தேன் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும். இப்போ அதை வந்து சரி செய்திருக்கின்றேன். காரணம் வந்து பல்லு வந்து வாயில் தான் இருக்குது, வயிற்றுல இல்லை. நல்லா அரைத்து சாப்பிடுங்க. அது ஏதோ சாப்பிடணுமேனு உள்ள குப்பைத்தொட்டி இருக்குன்ற மாதிரி கொட்டாதீங்க. உங்களுடைய உடல்நிலைக்கு, உங்களில் எல்லாரோட உடல்நிலைக்கும் அதுதான் நல்லது. அது வந்து நீங்கள் என்ன அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணுன்னா, உங்களுக்கு டைஜஷன் சிஸ்டம் வந்து வாயில் கிடையாது, வயிற்றுல தான்ன்றது புரிஞ்சுங்க. புரிஞ்சுட்டா அந்த தவறு பண்ண மாட்டீங்க. பிள்ளைங்களுக்கு லேப்டாப்பு, ஐபேடு, மொபைல் காமிச்சு சாப்பாடு ஊட்டாதீர்கள். நிலாவை காண்பீங்க, நாயை காமிங்க, இல்லை என்ன காமிங்க, எல்லாம் ஒன்று தானே, நாய் நான்லாம். ஸோ அது that's okay. எந்த சூழ்நிலும் அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற வீடியோஸ்லாம் காமிச்சிட்டு சாப்பாடு கொடுக்காதீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து, Skype வந்து கிட்டத்தட்ட 2011 மைக்ரோசாஃப்ட் வந்து அந்த நிறுவனத்தை வாங்கும்போது 74,000 கோடி, அதாவது 8.5 பில்லியன் US dollar கொடுத்து வாங்குறாங்க. 74,000 கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. இன்றைக்கி அந்த கம்பெனி இல்லவே இல்லை. அது இப்போ இன்றைக்கி வந்து நம்ம நிறைய வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆப் இருக்குது. ஒரு காலத்தில் Skype இல்லாமல் நம்ம பேசுறது கிடையாது. வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு பேசணும்னா, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு பேசணும்னா எல்லாருமே யூஸ் பண்ண ஒரு சிஸ்டம் அது. இது சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இதை ஒட்டி தான் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய விஷயம் இருக்கின்றது. மூன்றாவது வந்து, இந்த நிறைய ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் தூள், காப்பி தூள், டீ தூள்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு கெட்டில் இருக்கும். கெட்டில்னால் அந்த ஒரு ஒரு ஹீட் பண்ணக்கூடிய ஒரு பாத்திரம், சூடு பண்ணக்கூடிய ஒரு பாத்திரம் இருக்கும். அதில் வந்து தண்ணி ஊற்றி, நமக்கு கொண்டு போகிற மினரல் வாட்டரை ஊற்றி, கொஞ்சம் பால் பவுடரை போட்டு, காஃபி பவுடரை போட்டு, சுகர் போட்டு காஃபி குடிக்கக்கூடிய பழக்கம், டீ குடிக்கக்கூடிய பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. நான் பண்ணதில்லை, இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் உங்களுக்கு கனிவான தகவல்கள் என்ன சொல்லணும்னா, நாம் நினைக்கிறோம்ல வெள்ளைக்காரன்லாம் அறிவாளின்ட்டு, அந்த வெள்ளைக்கார இடியட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய இடங்களில் அவங்க ரொம்ப நாள் தங்கியிருக்காங்க, அந்த ஹோட்டலில் ட்ராவல் பண்ணுறாங்க, அப்படின்ற இடத்துல ஒரு நிறைய நாளும் இருக்கலாம், ஒரு ஷார்ட் ட்ரிப்பாக கூட இருக்கலாம். அவங்களோட சாக்ஸை வந்து அந்த கெட்டிலில் தான் போட்டு தண்ணியை சுட வச்சு அதில் போட்டு அதை காய வச்சு தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இது உண்மையும் கூட. நான் ஒரு நண்பர் ஹோட்டலியர்கிட்ட கேட்டேன், இது ஓரளவுக்கு உண்மையும் கூட அப்படின்னு சொன்னார். ஸோ தயவுசெய்து அந்த கெட்டில், ஹோட்டலில் இருக்கக்கூடிய கெட்டிலை யூஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூடுமான வரைக்கும் பைக் வாங்கி கொடுக்காதீங்க. பைக் வாங்கி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ஸ்லோவாக போகுமோ அந்த பைக்கை வாங்கி கொடுங்க. ரெண்டாவது வந்து ஹெல்மெட்டு, பைக் வாங்கி தர பெற்றோருக்கு ஒரு ரிக்வஸ்ட்னா ஹெல்மெட் வாங்கி கொடுங்க. அந்த சைலன்ஸை தூக்கி வச்சு அந்த நல்லா சவுண்டு வர மாதிரி ஏர் ஆரெல்லாம் செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் வண்டி வாங்கி கொடுக்கும்போது எள்ளும் தண்ணியும் சேர்த்து வாங்கி வச்சுங்க. ஆனால் அது உங்களுக்கு பின்னாடி பயன்படும். எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன். இப்போ ஒரு 2 நாளாக 2 டெத்து, ஒரு பசங்களோட டெத்து இந்த பைக்கில். எல்லாம் வேக வேகமாக போய் அந்த இது மீடியன் அடிக்க வேண்டியது, அடுத்த காரில் விழ வேண்டியது, பஸ்ஸில் விழ வேண்டியது வேண்டாம். இன்றைக்கி வந்து நான் ஸ்கூல் போனப்போ பஸ்ஸில் தான் போனேன், நான் ஸ்கூலுக்கு போனப்போ பஸ்ஸில் தான் போனேன், ட்ரெயினில், காலேஜ் போனப்போ பஸ்ஸில் தான் போனேன், ட்ரெயினில் போனேன். போட்டுமே பிள்ளைங்க பஸ்ஸில் போட்டுமே, பஸ்ஸில் போடான்னு வந்து ஏழையா, அது என்ன ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக பஸ்ஸில் போகக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்கான்னு. இப்போ தான் அழகாக ஒவ்வொரு ஊர்லேயும் நிறைய different different mode of transport availability இருக்குது. ஸோ தயவுசெய்து பைக் வாங்கி கொடுத்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு எமனாக மாறாதீர்கள். அது பொண்ணுங்களுக்கும் பொருந்தும். வேணா வசதியான பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்பென்சிவ் பைக், இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் கேள்விப்பட்டேன், 1.5 கோடி ரூபாய்க்கெலாம் பைக் இருக்காங்க, எனக்கு தெரியாது எனக்கு. அவங்க பெண் கேட்டாங்கன்னு வாங்கி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து அது போத் அவங்க பையனும் பொண்ணும் யூஸ் பண்ணுறதுக்கு. வீட்டில் பணக்கார பெண்கள்னா வந்து வேகமாக வண்டி ஓட்டுவது NHல. அப்புறம் வந்து எதாக இருந்தாலும் நம்ம என்ன நடந்தாலும் நம்ம அம்மா அப்பா பார்த்துப்பாங்க, நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படின்ற விஷயம். போதை பழக்கங்கள் அடிமையாயிட்டு வண்டி ஓட்டுறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நம்ம வந்து வருங்காலங்கள் அவ்வளோ எளிதாக இருக்காது, நம்ம கடந்து போக முடியாத பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. ஸோ கவனம் இருக்கட்டும். அண்டு அக்டோபர் 20 தீபாவளி. இப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த முறையும் நம்ம தீபாவளி ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புளோட கொண்டாட போகிறோம். அதை நான் வெகு விரைவில் சொல்கிறேன். கொண்டாட போகிறோம் அப்படின்னும் போது நாம் தான் அவங்களுக்கு புடவை வேஷ்டிலாம் வாங்கி கொடுக்கணும். ஸோ புடவைகள் வேஷ்டிகள் நீங்கள் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் வாங்கும்போது வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்று நீங்கள் டேரெக்டாக கொடுங்க, இல்லை என் மூலமாக கொடுக்கணுன்னா சென்னை ஆஃபீஸில், இல்லை நண்பர்கள், ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு ஆண்டாள் குரூப்பை தெரியுமோ அவங்கள்ட்ட கொடுத்து சேர்க்க சொல்கிறேங்க. சென்ட்ரலைஸ்ட் லொக்கேஷனில் நம்ம வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவோம். அதே போல் இந்த பசு கொடுக்கக்கூடிய நிகழ்வு, சிவாலயங்கள், தாமிரபரணியை ஒட்டியுள்ள சிவாலயங்கள், என்னோடய சகோதரி 2 பேர் கூட தூத்துக்குடிலேருந்து 2 மாடு 2 பசுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்டயே நான் சொல்கிறேன், நான் தான் சொல்லணும் கிடையாது. நீங்களும் அந்த சிவன் கோயில் நல்ல கோயிலான்னு பாருங்கள். நல்ல கோயிலாக அந்த சென்ஸ் வந்து பசு ரெக்குவயர்மெண்ட் இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் வந்து அவங்க ஏமாற்ற மாட்டாங்களான்னு பாருங்கள். ஆட்களையும் நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா நமக்கெல்லாம் ஆள் இல்லை, எவ்வளோ ஊரில் போய் எங்கே போய் தேடுறது. ஸோ அதனால் பசு பயனாளிகளும் தேவை. நம்பர் 2, நல்ல சிவன் கோயிலை, அந்த ரூட்டில் இருக்க சிவன் கோயிலாம் தெரியும் எனக்கு. இருந்தாலும் நீங்களும் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த நாகர்கோயில்னால் இப்போ உங்களுக்கு அந்த வட்டாரத்து விஷயங்கள் தெரியும். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு அதே போல் இந்த ஏகதச Rudrabhishekam வந்து சிவன் கோயிலில் தொடர்ந்து ருத்ரம் படிக்கணும். அதான் அதோடைய அந்த ஏகதச ருத்ராபிஷேகத்தை பண்ணணும்னு நான் சொல்கிறதுக்கான காரணம். ஸோ அந்த வகையில் உங்களுடைய நீங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்கள் பிள்ளைகள் பிறந்த நட்சத்திரம், அந்த கோயிலுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், கும்பாபிஷேகம் பண்ண நட்சத்திரம், இல்லை ஆண்டாள்லாம் பூர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அப்புறம் ரேவதி நட்சத்திரம், இது போல் ஆண்டாளுக்கு அமாவாசை, பௌர்ணமி, ஏதோ ஒரு திதின்னு வச்சுங்களேன். அதே போல் மாசப்பிறப்பு, இது போல் விஷயங்களில் நம்ம சிவன் கோயிலில், திருநெல்வேலி பெல்ட் சிவன் கோயிலில், இந்த தாமிரபரணி ஆற்றை ஒட்டிருக்கக்கூடிய சிவன் கோயில்களில் ருத்ரத்தை படிக்க வைக்கணும். ஸோ யாராவது இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா இந்த மேலே சொன்ன தீபாவளி விஷயத்துக்கும் பசு விஷயத்துலேயும் ருத்ரம் எனக்கு என் குடும்பத்துக்காக படிக்கணும், எனக்கு லிங்க் பண்ணி விடுங்கன்னா 9840394600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். 98 403 94 600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நான் வீடியோ காலில் ஏற்கனவே பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. நான் நாளைக்கு வந்து ஆஃப்டர் லஞ்ச், நான் லஞ்ச் வரைக்கும் எனக்கு ஒர்க் இருக்குது. ஆஃப்டர் லஞ்ச் வந்து நான் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, சொக்கலிங்கம் முன்னே வந்து பேச முடியாதா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளாக கேட்குறேன். நான் இப்போவும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன். ஸோ ஏதாவது வேணும்னா 9840394600 நம்பருக்கே தொடர்பு கொண்டு நான் சொக்கலிங்கத்தை பேசுன்னு சொல்லிடுங்க. வாஸ்து பேசாதீங்க, புலம்பாதீங்க. And 25th of this month August நம்மளுடைய ஸ்ரீரங்கம் கோயிலில் உத்திர நட்சத்திரம் அன்னதானம் நிகழ்வு உண்டு, வடக்கு கோபுரம் வாசலில். ஸோ காலைல 9:30 மணிலேருந்து ஆரம்பிக்கும். ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட தேவைப்படுது. நல்ல பக்தர்களையும் அங்கே வந்து அனுப்புங்க சாப்பிட்றதுக்கு. ரெண்டாவது வந்து நீங்களும் சர்வீஸ் பண்ண போகலாம். ரெண்டு விஷயந்தான் உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன். நல்ல உணவை மக்களுக்கு கொடுத்தோன்ற திருப்தியோடு நாம் தூங்க போவோம். இன்றைக்கி நல்லபடியாக திருவொற்றியூர் வடிவுடையம்மன்ல அன்னதானம் நிகழ்வுற்றது. அண்டு இதுக்கப்புறம் வந்து நான் பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு ரெண்டு இன்னொரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். இந்த திருவண்ணாமலையில் அந்த கிரிவலம் வரும்போது நாங்கள் வரும்போது உரியடின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு வந்தாங்க. எனக்கு சடார்னு ஒரு ஞாபகம். அது வந்து நான் யாதவ வீட்டில் வளர்ந்ததுனால அந்த உரியடின்றது வந்து யாதவ மக்களோட பின்னி பிணைந்தது. என்ன சொல்கிறது, அது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். அதெல்லாம் இன்றைக்கி நான் பார்க்கல. நான் போகும்போது அங்கே திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது ஒரு இடத்துல நிறைய இடத்துல யாதவ மக்கள் இருந்திருப்பாங்க போல இருக்கு. நிறைய போஸ்டர்லாம் விட்டுருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது போலலாம் தமிழ்நாட்டில் திரும்ப அந்த மாதிரி காலங்கள்லாம் வருமா, எல்லோரும் இணைந்து அதை பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் வருமானா, நம்ம பார்க்க போக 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 சாதி சாதி சாதி, மதம் மதம், இனம் கூட்டம் குலம் கோத்திரம் இப்படி பிரிஞ்சுக்கிட்டே போகிறோம். இது ஏதாவது ஒரு இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். வந்தால் தான் ஃபுல் ஸ்டாப் வந்தால் தான் நல்லது. அது வரும்னு நம்புவோம். அண்டு இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்ன கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடுறேன். அது என்னென்னா வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அவர் வந்து செய்யார் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு சிப்காட் செந்தில்னு போட்டிருந்தது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சொக்கலிங்கம் கருத்துலாம் நல்லா தான் இருக்குது, ஏன் அதிமுக வந்து இந்த திட்டு திட்டுற, மனசே சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் செந்திலுக்கு சொல்ல, செந்தில் போன்ற ஆட்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, இது ஏதோ சொக்கலிங்கத்துக்கு வந்து எடப்பாடிக்கும் வாய்க்கால் வரப்பு தகராறு அதெல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து நான் இங்கே இருக்க சிஎம் ரீச் பண்ணாலும் ஒரு ஃபோன் கால், அது மேட்ரு கரெக்டாக இருந்ததுன்னா பார்த்துடலாம். ஒரு கால் நாளைக்கு எடப்பாடியை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஃபோன் கால் அவரை நான் ரீச் பண்ணிடலாம். ரெண்டு பக்கமே ரெண்டு பேரோட வலதுகரம் எனக்கு நல்லா ரொம்ப நல்லா பழக்கம் உண்டு. எனக்கு தனிப்பட்ட விருப்ப வெறுப்புலாம் கிடையாது. நான் சொல்கிறதுக்கான ரீசனை மட்டும் வேறு தளத்துலேருந்து நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த திமுக என்ற கட்சி வந்து ஒரு எப்படி வந்தாங்கன்னா, பிராமண எதிர்ப்பு என்கின்ற ஒரு விஷயத்தை மையமாக வைத்தார் திராவிட கழகம் அல்லது திமுக ஒரு அரசியல் அமைப்பாக வந்தது. எப்படி வந்து பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் தாய் கழகமோ அதே போல் திமுகவுக்கு தாய் கழகம் வந்து திராவிட கழகம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி, புதிய நீதி கட்சி, மன்னிக்கும் நீதி கட்சி. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல தமிழ்நாட்டை கூர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய முற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை வச்சு செஞ்சுருக்காங்க என்பது உண்மை. இதை வந்து முன்வைத்து அரசியல் இயக்கமாக திமுக என்கின்ற ஒரு அமைப்பு தோன்றிய பிறகு, ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இந்த விஷயம் ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணதால் அவங்களால 1967 பெரிய லெவலில் ஒரு மெஜாரிட்டியோட எலெக்ஷனுக்கு வந்தாங்க. மெஜாரிட்டியோட எலெக்ஷனை ஜெயிச்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க.
அது வரைக்கும் ஓகே. சரி, இப்போ நானும் சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போ நான் ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, எங்களுடைய முன்னோர்கள் தப்பு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா நிச்சயமாக தப்பு பண்ணியிருப்பாங்க. ஒரு ஐயர் ஐயங்கார் வீட்டில் அந்த வட்டாரத்தை தப்பு பண்ணியிருப்பாங்கன்னா பண்ணியிருப்பாங்க. தீட்டு உள்ளே வராத, அது அவங்களுடைய சிஸ்டம், அவங்களோட ஸ்டைல். அதெல்லாம் நான் வந்து யாருக்கும் வந்து வக்காலத்து வாங்கலை. நடந்தது உண்மைனா உண்மை தான். அது வரைக்கும் 67 to 69 வரைக்கும் அறிஞர் அண்ணா அவர்கள் சாகிற வரைக்கும் எந்த ஆட்சேபனும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் கலைஞர் மு கருணாநிதி, எம்ஜிஆர், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏன் சண்டை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அரசியல் ஞானம் வேணும். நான் அதை இப்போ சொல்லலாம் முடியாது, சொன்னால் மண்டையில் அடிப்பாங்க. நான் இருக்கிறது ஒரு உயிர், இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போவோம், நிறைய விஷயங்கள் பண்ணணும். நான் பயந்துலாம் சொல்லாமல் இல்லை, அதுக்கான சூழ்நிலைகள் இப்போ இல்லை, அது சரியாக இருக்காது நான் சொன்னால். நீங்கள் யாராவது வந்து அந்த ஏஜ் செக்டாரில், அந்த ஏஜ் செட் ஆஃப் பீப்புள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க, உண்மையிலே எம்ஜிஆர் ஏன் கட்சி ஆரம்பித்தார், மணிக்கா, வேறு எதுக்காவது வேறு ஏதாவது காரணம் இருக்கா, கண்ணதாசன் போன்ற ஆட்கள் கூட இருந்த ஆட்கள் யாராவது யார்ட்டையாவது சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்தை கேட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் உண்மை புலப்படும். இது ஒரு பக்கம். திமுக அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், நல்லதோ கெட்டதோ, அது காமராஜர் காலத்துலேருந்தே சரி, நம்ம ஊர் எஜுகேஷன் வந்து அன்பீட்டபிள். நீட்லாம் குப்பை. நான் நீட்டுக்கு டோட்டல் அகேன்ஸ்ட்டு. நேற்று கூட திரு விஜய் அவர்கள் நீட்டை பற்றி சொன்னது வந்து நான் வரவேற்கின்றேன். திமுக எடுத்த ஸ்டாண்ட் கரெக்டு. அதிமுக வேறு என்னென்ன ஸ்டாண்ட் வேணால் எடுக்கலாம் இஷ்டத்துக்கு, அவங்க பதவியை காப்பாற்றிக்கிறது, கட்சியை காப்பாற்றிக்க. நீட் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாது. நம்ம என்ன இப்போ நீட்டு வச்சு தான் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே வந்து இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆயிருக்காங்களா? நீட் இல்லாமே நம்ம டெவலப் ஆயிருக்கோம். நீட்டு ஏன் வேணான்றதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு 50,000 கோடி, 50,000 கோடி, 60,000 கோடி பிஸ்னஸ் நடந்துட்டுருக்கு அந்த எஜுகேஷனுக்காக. சாதாரண படிப்பறிவு இல்லாத ஒருத்தருடைய குழந்தை, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தை எப்படி அதை வந்து அதை நோக்கி பயணப்பட முடியும்? அது சும்மா நம்ம 7.5% ரிசர்வேஷன்லாம் சொல்லலாம் கவர்மெண்ட் ஸ்கூல். அது அகெயின் அங்கேயும் வந்து பணக்கார பிள்ளைங்கள் எவ்வளோ போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த அந்த கோட்டாக்காகவே எத்தனையோ பெரிய பணக்காரர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தங்கள் பிள்ளைகளை சேர்த்து ப்ரைவேட்டாக அவங்கள வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போகிற, டெக்னிக்கலாக கொண்டு போகிற ஆட்கள்லாம் உண்டு. ஸோ வந்து 7.5% கவர்மெண்ட்லேருந்து இவ்வளோ பேர் போனாங்கன்னா அரசு டேட்டா கொடுக்குதுன்னா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து அரசுக்கோ அந்த உள்ளே போன அந்த நீட் த்ரூ நீட் போன மாணவர்களுக்கு தான் தெரியும். இங்கே வந்து இந்த ஃபுல் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஏடிஎம்கே டிஎம்கே Governance ஐ பொறுத்த வரைக்கும் ரோடு வந்து அன்பீட்டபிள். இவங்க திருடோட உச்சக்கட்டம், கொள்ளையோட உச்சக்கட்டம் இருந்தாலும் ரோடு வந்து அன்பீட்டபிள். நிறைய விஷயங்கள் வந்து சாதனைகள் நம்ம சொல்கிறதுக்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கொண்டு சிறுபான்மை இனம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் வந்து மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக இந்துக்களை வறுத்து எடுத்திருக்கின்ற விஷயங்கள் இன்றைய வரைக்கும் உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து அதை விட ரொம்ப முக்கியமானது, திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், அரசு ஊழியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு நிறைய விஷயங்கள். இதெல்லாம் வந்து எவன் வீட்டு காசு? இவங்க ஒரு அந்த இதை வந்து இந்த பாலிசிலாம் வந்து கண்டிக்கத்தக்க பாலிசி. இதெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் தான், டிஎம்கே ஏடிஎம்கே கவர்மெண்ட்ஸ் தான் இதெல்லாம் அந்த தப்பெல்லாம் பண்ணுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ஒரு சாமானிய ஒரு கட்சி விசுவாசியாக இருந்திருப்பேன்ல. நான் எனக்கு அந்த நினைவு தெரிஞ்சு ஒரு 7-8 வயசுலேருந்து அந்த அரசியல் இது உண்டு. 10 வயசில் ஓட்டு போட்டிருக்கேன். 10 வயசில் கண்டோன்மெண்ட் எலெக்ஷனில் சென்னையில். அப்போது தெரியல அந்த அரசியல் சூழ்நிலைகள் காலங்கள்லாம் தெரியும் இல்லையா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்னா கோவம் வரும். அவர் 4777 காரில் போவார், பட் ரோடு வழியாக கிராஸ் பண்ணுவார். அவருக்கு வந்து ஒழிக்க கோஷம் போடுறது நான் நின்று எனக்கு வந்து ஒரு எங்கள் அப்பாவோட ஒரு காட்ஃபாதர் வந்து ரொம்ப பிக் டைமர், டாலஸ்ட் ஃபிகர் அந்த ஏரியாவில், ரொம்ப பெரிய ஆள். அவர் யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர், கண்டோன்மெண்ட் வேணுகோபால்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு வந்து இந்த இந்த சின்ன வயசுல தான் இந்த எதிர்ப்பு போன்ற விஷயங்கள்லாம் நான் பழகியிருக்கேன். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அந்த சாருக்கு சொல்லணும்னா, கீழே தான் வந்து இது போல் தொண்டர்கள்லாம் வந்து எதிர்ப்போடு இருக்காங்க. உதாரணத்துக்கு என் லைஃப்பில் நடந்த இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் இந்தியன் கேஸ் டிஸ்ட்ரிபியூட்டர், இன்றைக்கும் இந்தியன் கேஸ் டிஸ்ட்ரிபியூட்டர். தாம்பரம் அவுட்டர்லேருந்து ஒரகடம் வரைக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 23,000 23,000 24,000 கனெக்ஷன் இருக்கும். என் பேரில் தான் இருக்குது. எனக்கு பார்ட்னர் ஒருத்தவங்க இருக்காங்க, சரஸ்வதி. அவங்க வந்து பொலிட்டிஷியன். அவங்களோட கணவரும் நானும் ரொம்ப க்ளோஸு. நாங்கள் ரெண்டு பேரும் அது வந்து என் பேரில் இருந்தது. அது இப்போ அவங்களுக்கு ஒரு 50%, எனக்கு ஒரு 50% வச்சுங்களேன். அது முதல் முதல்ல என் பேரில் அலாட்மெண்ட் வந்தோடனே, இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி அலாட்மெண்ட் வந்தோடனே அதுக்கு வந்து கேஸ் குடோன் கட்டுறதுக்கு ஒரு அப்ரூவல் கொடுக்குறோம். ஓரத்தூர்னு ஒரு பஞ்சாயத்து, சுந்தர்னு ஒரு ஏடிஎம்கே தலைவர். என் பார்ட்னர் வந்து யூனியன் சேர்மன் இருந்தவர், 46 பஞ்சாயத்துக்கு தலைவராக இருந்தவர், டிஎம்கே. அவர் வந்து அவர் பேர் படப்பை மனோகரன். இவன் கொடுக்க மாட்டேன்டான் அந்த சுந்தர்ன்றவர். ஏன்னா காரணம் டிஎம்கே ஏடிஎம்கே சண்டை. அப்புறம் வந்து அந்த மாவட்ட செயலர் அப்போ வந்து சோமசுந்தரன் ஏடிஎம்கேல வந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலர் 4 லட்ச ரூபா கொடுத்தோன்னா தான் அப்ரூவல் கொடுத்தாங்க. இது உண்மை நடந்ததெல்லாம். அப்போது கீழ் மட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக ரெட்டையில் உதயசூரியன் வந்து அப்படியே கடும் கோபத்தில் இருப்பாங்க. இதை அப்படியே கட் பண்ணுங்க. இன்றைக்கி இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் வாங்க. அந்த ஜெயலலிதா, சசிகலா, கருணாநிதி, அவர் மனைவி ராஜாத்தி அம்மாள், நிறைய டிரான்சாக்ஷன்லாம் இருந்திருக்கு. எம்ஜிஆர், கருணாநிதி நிறைய டிரான்சாக்ஷன் இருந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு கிளாசிக் உதாரணம் சொல்கிறேன். ஏவாவேலு வந்து அன்பீட்டபிள் ஒரு லீடர் டிஎம்கேல. திருவண்ணாமலைனா அண்ணாமலையார் எல்லாருக்கும் தெரியும். அதே போல் டிஎம்கேனா ஏவாவேலு. ஏடிஎம்கேல நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. அவரை வந்து அவர் டிஸ்பியூட்டே பண்ண முடியாது அவருடைய அந்த ஹைட்டை. இப்போ இன்றைக்கும் வந்து அவர் தான் நிற்பார். அவர் தான் வந்து திருவண்ணாமலை நிற்பார். 1 லட்சம் ஓட்டில் ஜெயிப்பார். கீழ்பெண்ணாத்தூர் ஒரு 70,000 80,000 ஓட்டில் ஜெயிப்பாங்க டிஎம்கே. போலூரில் வந்து அவரோட பையன் கம்பன் நிற்பார், அவர் 1 லட்சம் ஓட்டில் ஜெயிப்பார். கலசப்பாக்கம் ஏடிஎம்கே ஜெயிப்பாங்க. வந்தவாசி டிஎம்கே ஜெயிப்பாங்க. நான் சொல்லலாம், 9 தொகுதி இருக்குது, 8 தொகுதி என்ன இருக்குன்னா 7 தொகுதி டிஎம்கே ஜெயிச்சிருவாங்க. ஒட்டுமொத்த எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து டிஎம்கே மட்டும் தனியானா கூட அங்கே ஜெயிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட அவரோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, அவர் சாதாரண கண்டக்டர், பஸ்ஸில் ஒரு கண்டக்டர். அவர் வந்து எப்படியும் மேலே வர்றார், அது நமக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட். ஆனால் போன அதிமுக அரசாங்கத்தில் அவருக்கு மெடிக்கல் காலேஜ் பர்மிஷன் கொடுக்குறாங்க. யார் கொடுத்தா, எப்படி கொடுத்தாங்க, எப்படி நடந்தது, எப்படி எடப்பாடி அதை அனுமதிச்சார், உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியும், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது, காமன் மேனுக்கு தெரியாது. நிறைய கான்ஸ்பிரசி தியரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து காமன் மேனுக்கு சொன்னால் புரியாது. நான் உங்கள் எல்லோருக்குமே சொல்கிறது என்னென்னா, திமுக அதிமுக ரெண்டு பேருமே மேல் மட்டத்தில் கூட்டு களவாணிகள். அமைச்சரும் முன்னாள் அமைச்சரும் பேசிப்பாங்க, எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏவும் பேசிப்பாங்க, எல்லாம் பிரிச்சுப்பாங்க. ஏதாவது ஓரிரு இடங்களில் வந்து அந்த பரம வைரி, இப்போ நான் கேஸ் ஏஜென்சி வாங்கினப்போ அப்பிள் கொடுக்கல பார்த்தீங்களா, அது போல் சில இடங்கள் இருக்கலாம், சில இடங்கள் இருக்கலாம். பெரும்பான்மையான இடங்கள் 99.5% இடங்கள் பார்த்தீங்கன்னா மேல்மட்டம் எல்லாமே காம்ப்ரமைஸ் ஆகி தான் இங்கே அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் நான் ரெண்டு பேரையுமே தான் நான் எதிர்க்கின்றேன். ஸ்டாலினும் எந்த விதத்தில் குறைச்ச ஆள் கிடையாது, எடப்பாடியும் எந்த விதத்துலையும் வந்து அவருக்கு தாழ்ந்த ஆள் கிடையாது. என்ன விஷயத்துக்கு சொல்கிறேன்னா, எடப்பாடியார் வந்து அவர் ஏமாற்றி சசிகலாவை அந்த அம்மாவை ஏமாற்றப்பட வேண்டிய ஆள் தான். ஆனால் அவங்கள இவர் ஏமாற்றக்கூடாது. இவர் அந்த அளவுக்கு அவங்க நினச்சிருந்தாங்க. இவர் அந்த அளவுக்கு அழகாக ஸ்பேட் ஒர்க் பண்ணி எல்லாரையும் நம்ப வைத்து அந்த அந்த ராஜராஜ சோழன் எம்எல்ஏ தஞ்சை மன்னர் பரம்பரைன்னு சத்யராஜ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா மணிவண்ணன் கிட்ட, அது போல தான் வந்து எடப்பாடியார் பிளான் பண்ணி தான் வந்திருக்காரு. அது உங்களுக்கு இப்போ தெரியாது. அவர் வந்து நல்ல ஆளுமையானா நல்ல ஆளுமை இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையும் நான் ஈக்குவலாக நான் எதிர்க்கின்றேன். ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடுறதும் ஒன்று தான், நாமளே வந்து பள்ளம் தோண்டி அந்த சவக்குழியில் விழுறதும் ஒன்று தான். அது நீங்கள் தீர்மானிச்சிங்க. அதனால் வந்து உங்களுக்கு மனசு புண்படுகின்றது, சங்கடப்படுகின்றது என்பதற்காக உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. இப்போ கூட நேற்று ஒரு பையன் டிவிக்கு மாநாடுக்கு போயிட்டு மூச்சு அடைச்சி செத்து போயிடுறான். அவன் பாவம், அவனை நம்பி தான் மனநிலை பாதிக்கப்பட்ட அவங்க அம்மா, அவன் 10வது படிக்கிறவங்க பொண்ணு, ஒரு பொண்ணு இருக்குது கோத்தகிரியில். எதுக்கு நமக்கு அரசியல் இந்த ஏஜில்? பணம் இருந்தால் அரசியல் வரும். இப்போ இன்றைக்கும் ஜெகத் ரட்சகனை ஏன் வந்து தூக்கி வச்சு கொண்டாடிருக்காங்க திமுகவில்? அது இருக்குது 5 லட்சம் 10 லட்சம் கோடி சொத்து இருக்குது, அதனால் அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவருடைய ரெண்டாவது மனைவி நல்லாவே தெரியும். ஒரு மெடிக்கல் காலேஜ், ஒரு டென்டல் காலேஜ், ஒரு 2 இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருக்காங்க.
என்ன ஒரு அந்த அப்படிப்பட்ட ஜெகத் ரட்சகன் வந்து இன்றைக்கி வந்து கட்சி விட்டு திமுக விட்டு போகிறோன்னா 10 கட்சி அவர் வீட்டு வாசல் வந்து நிற்பாங்க. பிஜேபி நிற்பாங்க, காங்கிரஸ் நிற்பாங்க, ஏடிஎம்கே நிற்பாங்க. அண்ணா வந்துருங்க நம்ம கட்சிக்குன்னு. ஏன்னா செலவு பண்ண ஆள் வேணும். அப்போது உங்கள் எல்லோருக்குமே சொல்கிறது, அரசியல் வந்து நம்ம பேசலாம், ஆனால் யார் மேலுமே வந்து பரிவு காட்டாதீர்கள், யார் மேலுமே பிரியப்பற்றாதீங்க, யாருக்காக போய் ரோட்டில் அடிபட்டுறாதீங்க. நீங்கள் வந்து அரசியலில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா பணத்தை சம்பாதிங்க. பணம் சம்பாதிச்சிங்கன்னா அரசியல் வந்து உங்கள் பின்னாடி நிற்கும். நீங்கள் எந்த சூழ்நிலையும் அரசியல் பின்னாடி போக வேண்டாம். I think நான் கிளியராக சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். ஸோ நான் அட் டைம்ஸ் ஏன் இந்த கமெண்ட்லாம் நான் வந்து சொல்கிறேன்னா அது வந்து உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். வேறு யாரும் இதெல்லாம் சொல்ல யாருக்கும் இந்த தைரியம் கிடையாது, எனக்கு தைரியம் இருக்குது. ரெண்டாவது, நான் சார்ந்த அமைப்பு வந்து ஒரு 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 அமைப்போடைய துணை கட்சி தான் வச்சுங்களேன். பொலிட்டிக்கல் விங் தான் வந்து பிஜேபி. நான் பிஜேபி கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். அவங்க வந்து க்ளூலெஸ், என்ன நடக்குதுன்னு தெரியல அவங்களுக்கு. அது நான் அதெல்லாம் வந்து பெரிய எனக்கு அகேன்ஸ்டாகவே சில விஷயங்கள் பேசப்பட்டது அமைப்புக்குள்ளே. நான் ப்ளீஸ் பாதர். ஏன்னா நான் வந்து இப்போ நான் சொல்லலைன்னா யார் சொல்கிறது? யாருக்கும் இன்றைக்கி கரண்ட் ட்ரெண்ட் என்னன்னு தெரியல. தமிழ்நாடு மக்கள் எதை விரும்புகிறாங்கன்னு தெரியல, தமிழ்நாடு மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரியல. இங்கே நீங்கள் பெரியார் ஒழிகன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒழிந்து போயிடுவீங்க. பெரியார் இங்கே சீர்திருத்தம் பண்ணியிருக்காருன்னா பண்ணியிருக்காரு. You have to accept the reality. நீங்கள் வந்து எய்ம்ஸ் கட்டலைன்னா ஆமாம் கட்டலை, நானும் குரல் கொடுக்குறேன். கவர்னர் வந்து தமிழ்நாடு அரசுடைய கவர்னர் வந்து தமிழக கவர்னர் வந்து தமிழக அரசுக்கு எதிராக இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காருன்னா ஆமான்னு சொல்லுங்கள். அவர் நீங்கள் சப்போர்ட் பண்ணல, எந்த இதுவும் கிடையாது. தமிழ்நாட்டு நலனுக்காக என்ன பேசியிருக்காங்க? இந்த மொரப்பூர் திட்டம் இருக்குது, கிட்டத்தட்ட அது பண்ணிங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். மொரப்பூர் தர்மபுரி கனெக்டிவிட்டி, கிருஷ்ணகிரி தர்மபுரி மொரப்பூர் கனெக்டிவிட்டி, எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம் தமிழ்நாடுக்கு. நான் சரிங்க, நம்ம யாரையும் டிஃபெண்ட் பண்ண வேணாம், நான் பண்ணுறேங்க, I will try my level best. நான் பிஎம்கிட்ட பேசுறேன்னு யாரும் சொல்லலை, அதெல்லாம் வருத்தம். அது இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு நண்பர் உண்டு, அவர் வந்து ரொம்ப ஹைலி நாலேஜபிள். அவர் ஒரே விஷயம் சொன்னார், நீ அரசியலுக்குள்ளே போயிடாத, அரசியல் இருக்கிற இடத்துலேருந்து அந்த அரசியலுக்கான தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் கூட ஒரு நாள் இந்த விஷயங்கள் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அவர் சொன்னதுக்காக இல்லை, பை பர்த்தே வந்து எனக்கு அந்த ஜெனட்டிக்காகவே அந்த விஷயம் உண்டு. ஸோ நான் பண்ணுறதை நான் பண்ணுறேன், நல்லதோ கெட்டதோ சரியோ தவறோ அவங்கவுங்க பார்வையில் இருக்குது. நான் யாரையும் ஊன் பண்ணணும்னு சொல்லலை. தயவுசெய்து திமுக அண்ணா திமுக போன்று கூட்டு கலவாணிகளுக்கு ஆதரித்து உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம்னா, இங்கே பொம்மைகளுக்கு நூல் கிடையாது. அதான் அதாவது எந்த பொம்மைக்கு அந்த நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த பொம்மைகளுக்கு கீழே பின்னாடி நூல் வச்சு ஆட்டினா தான் அந்த பொம்மைகள் இடம் மாறும், ஒரு ட்ராமா தெரியும். பொம்மலாட்டம்ன்ற ஒரு கலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இங்கே பொம்மைகளுக்கு நூல் இல்லை அப்படின்றதான் நாம் இங்கே பார்க்க போகிற விஷயம். அது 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 சாத்தியமாகணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு Skype பை பற்றி. அப்போது அதுக்கு ஒரு பேஸான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் முதல் விஷயம் இயல்பாக இருங்க. எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்துலையுமே நீங்கள் பெரிய ஆள், உங்களுக்கு பின்னாடி 10 பேர் இருக்கா, அந்த தெனாவட்டு திமிரில் எதுவுமே வரக்கூடாது. நீங்கள் உச்சக்கட்ட இடத்துல இருந்தாலும் அந்த இயல்பாக இருக்கிறவனுக்கு தான் வந்து எல்லா விஷயங்களும் இயல்பாக நடக்கும். அது என்ன சொல்கிறது, எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் எங்கே வந்து தடம் புரள்றீங்களோ, எங்கே தடம் மாறுறீங்களோ அங்கே உங்களுக்கு ஒரு அடி, பெரிய அடி இருக்கும். ஸோ கவனம் இருக்கட்டும். இயற்கையை ரசிக்க பழகுங்கள். முதல்ல இயல்பாக இருக்க வேண்டும், இயற்கையை ரசிக்க வேண்டும். நான் சொல்லிட்டேன், வானம், மண், மீன், முள், பறவை, கல், ஜல்லி, எதை வேணால் நீங்கள் ரசிங்க. ஆனால் வந்து அந்த இயற்கையை ரசிங்க, இல்லை இயற்கையாக அதுக்குள்ளே இருக்க ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியத்தை வந்து ரசிங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இயன்ற வரை உதவிடு. எவ்வளோ மேக்ஸிமம் நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். கர்ணன் போல் அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்காதீங்க. உங்களை ஒருத்தன் ஏமாத்துறானா நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆனால் வந்து அதை நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணாதீங்க. உங்களை ஏமாத்துறானா அவன் ஏமாற்றப்படுவான். நீங்கள் அதனால் வந்து உங்களுடைய ஒரு ஏமாற்றி ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கிட்டு அவன் சாராயம் குடிக்கிறானா, நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு வருத்தப்படாதீங்க. நம்முடைய நெகட்டிவ் கர்மா கழிஞ்சது எடுத்துங்க. அவன் வந்து அதுக்கான தண்டனை அவன் பெற்றுதான் ஆக வேண்டும். அப்போது உங்களுக்கு சொல்கிறேன் கேட்டுங்க, அந்த இயன்றதை வந்து இயன்ற அளவுக்கு உதவிடு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உதவிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அது வந்து கஷ்டம் கொடுத்தவருக்கு பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் போகாது. ஸோ நீங்கள் அதெல்லாம் போட்டு மண்டை குழப்பி தலையை தேய்ச்சிட்டுலாம் உட்காந்துருக்காதீங்க. ஜஸ்ட் மூவ் ஆன், அவ்வளோதான். நம்ம பர்பஸ்னால் உதவிட்டே இருங்க. அதை நதி மூல விஷயமெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. நாலாவது, இன்னமும் நேரம் உள்ளது, இன்னும் டைம் இருக்குது, பயப்படாதீங்க. ஐயோ நாளைக்கோட நம்ம இப்போ லைஃப் முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க. We have time, we have enough time. தைரியமாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது எதுக்காக சொல்கிறேன்னா அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையை காத்துருங்க. காலம் இருக்குது. நிறைய கடமைகள், நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை பூர்த்தி செய்யாமல் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போக மாட்டீங்க. அண்ட் அடுத்ததாக, இனிமேல் கவலை வேண்டாம். இந்த ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம். இனிமேல் கவலை வேண்டாம், நடந்து நடந்து போச்சு, whatever happened happened, so let us face it அப்படின்ற ஒரு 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 தாட் ப்ராசஸ் வேணும். ஸோ இனி கவலை வேண்டாம் என்பது உங்களோட ரொம்ப ஸ்ட்ராங் ஃப்ரேஸாக இருக்கணும். அப்போது இனி கவலை வேண்டாம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து இனி எல்லாம் நன்மைக்கு தானே, இனி கவலை வேண்டாம்னா அப்போ இனிலேருந்து எல்லாமே நன்மைக்கு தானே, எல்லாம் நன்மைக்குன்ற ஒரு எண்ணமும் நமக்கு மண்டைக்கு போயிடணும். அப்போ இந்த விஷயங்கள் இருந்துன்னா இந்த நாளைக்கு இன்றைக்கு இந்த நொடிக்கு வாழணும் அப்படின்ற அறிவு வந்துடும். இந்த நொடிக்கு இது இப்போ இந்த விஷயங்களை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க நிச்சயமாக ஒரு பொம்மையாக இருந்தால் கூட அவங்கள யாரும் நூலால் ஆட்டி வைக்க முடியாது. அப்போ இங்கே வந்து பொம்மை, இங்கே இருக்கக்கூடிய பொம்மைகளுக்கு நூல் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணரணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், யாரும் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் இது போல் மாறிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இது போல் முட்டாள்தனமாக 74,000 கோடி பில்கேட்ஸ் போய் இழந்தார் பார்த்தீங்களா, அது போல் விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது, இழப்புன்றதே வராது. ஒரு கால் நீங்கள் இழந்தீங்கன்னா கூட அதில் உங்களுக்கு லாபம் இருக்கும். நான் ஒரு பங்களாதேஷில் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஒரு பஞ்சை வச்சு நூல் எடுக்கணும். அவருடைய குடோனில் இருந்த பஞ்சை நனைஞ்சு போயிடுது. அவருடைய நேரம் நனைஞ்ச பஞ்சுக்கெலாம் ஒரு மார்க்கெட் உருவாக்கி அந்த பஞ்சு வந்து ஆக்சுவல் பஞ்சோட அதிக விலை, அதான் நனையாத பஞ்சு என்ன ரேட்டு போகுமோ அதோட ஒரு அதிக ரேட்டுக்கு வந்து விற்கக்கூடிய விற்று லாபம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அவர் ஃபேக்ட்ரி எரிஞ்சு போயிடுது. அந்த ஃபேக்ட்ரிக்கு 60 கோடி ரூபாய் வரணும் இன்சூரன்ஸ் வந்து 70 கோடி ரூபாய் வருது. அப்போ நீங்கள் ஏமாற்றப்பட மாட்டீங்க, ஏமாற மாட்டீங்க. ஒரு கால் அப்படி நடந்தால் கூட அதுலேயும் உங்களுக்கு லாபம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே எனக்கு தெரிஞ்சு வந்து எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்த நொடி வாழுங்க, இன்னிலேருந்து எல்லாம் நன்மைக்கே, இனி கவலை வேண்டாம். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் படம் இருக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.